தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார்தோப்பு கிராமத்தில் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக சுடலை மாடசுவாமி இருந்த இடத்தில் தொழில் வழிச்சாலை திட்டத்திற்காக நிலம் கையகப்படுத்தப்பட்ட சாலை அமைக்கப்பட்ட பகுதியில் நீண்டகால பாரம்பரியத்தின் அடிப்படையில் கொடை விழாவை முன்னிட்டு நள்ளிரவில் தொழில் வழிச்சாலையின் நடுவில் பக்தர்கள் சாமியாடி வழிபாடு நடத்தியது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் சாலையில் சென்றவர்கள் அச்சமடைந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் மேல ஆழ்வார்தோப்பு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சுடலை மாடசுவாமி கோவிலில் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக கொடை விழா நடத்தப்பட்டு வருகிறது. விழாவில் ஒரு பகுதியாக தாமிரபரணி ஆற்றின் கரையோரத்தில் உள்ள இடத்தில் தீர்த்தம் எடுத்து வந்து வழிபட்டு வந்துள்ளனர். இவ்வாறு வழிபடும் இடத்தில் தொழில் வழிச்சாலை பணிகளுக்காக நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டன. இதில் அப்பகுதி மக்கள் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக திருவிழா நடத்தி வந்த இடமும் சாலை விரிவாக்க பணிகளுக்காக கையகப்படுத்தப்பட்டது. தற்போது அந்த இடத்தில் தார் சாலை அமைக்கப்பட்டு பணிகள் நிறைவடைந்து போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. சாலை அமைக்கப்பட்டாலும் தாங்கள் பாரம்பரியமாக வழிபாடு நடத்திய அதே இடத்தில்தான் சாமி அருள் வரும் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. இதனால் கோவில் கொடை விழாவின் போது தாமிரபரணி ஆற்று தீர்த்தம் எடுத்து வந்து தொழில் வழிச்சாலையின் இருபுறமும் பூஜை செய்து சாமியாடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதன்படி இந்த ஆண்டிற்கான கொடை விழாவை முன்னிட்டு தாமிரபரணி ஆற்றில் தீர்த்தம் எடுத்து வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம், சிறப்பு அலங்கார பூஜை, சாமக்கொடை நடைபெற்றது. கொடை விழாவை முன்னிட்டு தொழில் வழிச்சாலையின் இரு புறங்களிலும் திரண்ட பக்தர்கள் சாலையின் நடுவே சிறப்பு பூஜைகளை செய்தனர். மேளதாளங்கள் மற்றும் வான வேடிக்கை முழங்க பக்தர்கள் சாமியாடினர். நள்ளிரவில் பக்தர்கள் சாமியாடியது காண்போரை வியப்பிலும் பரபரப்பிலும் ஆழ்த்தியது. அந்த வழியாக வந்த வாகனங்கள் மாற்றுப்பாதையில் சென்றன. கொடை விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.